வணக்கம், நான் Bhuvana. 12ஆம் வகுப்பு இயல்4 இதில் வெற்றி பெற சுரதா எழுதிய கவிதையை நேற்று முதல் பாடலை பார்த்தோம். இன்று இரண்டாவது பாடல். ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறென்றும் சொல்லுகின்றோம். பூக்கும் வரை அரும்பென்றும் பூத்த பின்னே பூவென்றும் சொல்லுகின்றோம். அதுபோல் சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடி அளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிவந்தான் வசனம். யாப்பில் வந்து அடங்கும் வார்த்தைகளே கவிதையாகும். இதில் கவிதைக்கும் வசனத்துக்கும் உள்ள வேறுபாட்டை ஆசிரியர் தெளிவாக விளக்குகின்றார். இதில் இப்போ பொருள் பார்த்தோன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும், சரியா? ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறு என்றும் சொல்கின்றோம். ஆக்கும் வரை, இப்போ முதல்ல வயலில் நெல் விளைவிச்சு அதை அறுவடை பண்ணி அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து அதை அரிசியாக்கி அதில் இருக்க உமியெல்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த தோல் இருக்குது இல்லையா, அதான் உமின்னு சொல்கிறது, நெல்லுக்கு மேலே இருக்க தோல், அதை எடுத்துகிட்டு அரிசியாக்கி எடுக்கிறாங்க. அந்த அரிசியை வீட்டில் சமைக்கும்போது அது சோறாகுது இல்லையா? இதுதான் சோறுங்கிறதுக்கும் அரிசிங்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு. அது மாதிரி பூக்கும் வரை அரும்பென்றும், அப்படி மொட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, கூரை அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அரும்புன்னு சொல்கிறது. பூத்த பின்னே அப்படி மலர்ந்து விரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை பூ என்றும் சொல்லுகின்றோம். அதாவது பூவுக்கு பார்த்திங்கன்னா 7 பருவம் இருக்குது. அது சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தப்பில்லை. என்னென்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் அப்படின்னு 7 வகையாக பூவினுடைய பருவங்களை சொல்கிறாங்க. சரி, சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடியளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிவந்தான் வசனம். சொற்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுதும் பொழுது நம்ம ஒரு சொல்லை எழுதுகிறோம்னு சொன்னால் அதில் எதுகை மோனை முதலிய தொடைகளை சேர்க்காமல் அளவடி சிந்தடி போன்ற அடிகளை அறிந்திடாமல் எழுதுகின்ற வடிவமே வசனமாகும். இப்போ யாப்பு இலக்கணம் அப்படின்னு, யாப்புன்னா செய்யுள்னு அர்த்தம். செய்யுளுக்குன்னு உள்ள வரைமுறைகள் தான் அந்த எதுகை மோனை தொடை அடி அளவடி சிந்தடி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த முறைப்படி யாப்பிலக்கண முறைப்படி நம்ம ஒன்றை எழுதலைன்னு சொன்னால் நம்ம வாயில் அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறதையே ஒரு சொற்களாக அப்படியே சேர்த்து ஒரு வாக்கியமாக, ஒரு தொடராக, ஒரு பத்தியா, பத்தினா பேராகிராஃபு அப்படின்னா ஒரு கட்டுரையாக இப்படி எல்லாம் எழுதுகிறோன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வசனம்னு சொல்கிறது. ஏன்னா அதுக்கு எந்த வரமுறையும் கிடையாது. நீங்கள் எந்த வார்த்தை வேணாலும் போட்டு எழுதலாம். அது என்ன பொருள் புரிந்ததாக இருக்கணும், நீங்கள் எழுதுறதுடைய தொடர்புடையதாக தான் இருக்கணுங்கிறத உடைய அந்த ஒரு எண்ணத்தில் தான் நம்ம எழுத ஆரம்பிக்கிறோமே தவிர, யாப்பிலக்கணத்தில் கூறுகின்றபடி அந்த எதுகை மோனை, அந்த அளவடி சிந்தடி இதெல்லாம் பற்றி அதில் என்ன கொடுத்துருக்குதோ வரைமுறைகள் அதுபடி நம்ம எழுதணும்னு சொன்னால் அதுதான் கவிதைங்கிறது. ஸோ கவிதைக்கும் நீங்கள் வசனத்துக்கும் உள்ள வேறுபாடை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எதுகை, இப்போ இந்த பாடலில் கடைசி வரியை மட்டும் பார்த்துடலாம். யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளே கவிதையாகும். யாப்பு இலக்கணத்தில் கூறியபடி அதுக்கு அந்த நெறிகளுக்கு உட்பட்டு இருக்கிறது வந்து கவிதையாகும் அப்படின்னு சொல்கிறார். சரி, இப்போ எதுகை அப்படின்னா என்ன? உங்களுக்கு பாடத்தில் கூட ஒரு பாட்டை கொடுத்து இதில் உள்ள எதுகை மோனை இதை பற்றி விளக்குக அப்படின்னு வரும் இல்லையா? எப்படி இதில் இருக்குது, பயின்று வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம் வினாக்கள் வரும். அதனால் எதுகைங்கிறத ஜஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இப்போ நான் சொல்லிடுறேன். எதுகை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், செய்யுள்ள இது பொதுவாக எதில் வரும்னு சொன்னால் செய்யுள்ள தான் எதுகை மோனைங்கிறதெல்லாம் வரும். செய்யுளில் சொற்களை எழுதும் பொழுது இரண்டாம் எழுத்து ஒரே எழுத்தாக வருவது எதுகை. இதுதான் வந்து எதுகைன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளே வச்சுக்கோங்களேன். முதல் திருக்குறள் இருக்குது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு. அகர அந்த ரெண்டாவது எழுத்து எது? க. அது மாதிரி ரெண்டாவது வரியில் உள்ள பகவன் அப்படிங்கிறதுல ரெண்டாவது எழுத்து இது க. ஸோ இது ரெண்டும் தான் வந்து எதுகை அப்படின்னு சொல்கிறது. சரியா? இதோடைய வகைகள் அது இதெல்லாம் வந்து நீங்கள் அப்புறமா தனியாக படிச்சுக்கலாம். இப்போ எதுகைனா என்னங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி மோனை அப்படின்னா என்னென்னா, ஒரு செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வருவது, ஒன்றி வருவதுன்னா ஒத்த மாதிரியான ஒரே எழுத்தாக இருக்கிறது. இப்போ ரெண்டாவது எழுத்து இருக்கிறது எதுகைன்னு சொல்லிட்டேன். இப்போ முதல்ல இருக்கிற எழுத்து வந்து மோனை அப்படிங்கிறது. இப்போ இதுக்கும் திருக்குறளே நீங்கள் வச்சுக்கலாம். பொய்யாமை பொய்யாமை ஆற்றியன் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்னு ஒரு குறள் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. பொய்யாமை பொய்யாமை போய் யாமை இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. இதில் போ முதல் எழுத்தும், அடுத்தது பொய்யாமை, அதுக்கும் முதல் எழுத்தும் எது வருதுன்னா போ தான் வருது இல்லையா? இது ரெண்டும் தான் வந்து மோனைன்னு சொல்கிறது. இப்போ இது ரெண்டும் சேர்ந்தது வந்து என்ன வரும் அப்படின்னு சொன்னால் கடைசியில் இயைபுன்னு வரும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செய்யுளில் அடிகளோ அல்லது சொற்களோ ஒரே எழுத்தாகவோ ஒரே சொல்லாகவோ எழுத்துக்களாகவோ முடிந்தால் அது இயைபு ஆகும். இப்போ நான் சொன்ன இந்த மோனை உள்ள உதாரணமே இதுக்கு கூட பொருந்தும். ஏன்னா பொய்யாமை பொய்யாமை பாருங்கள், ஒரே மாதிரி மை கடைசியில் வந்து முடியுது இல்லையா? இதுதான் வந்து இயைபுங்க. கடைசியில் வர்றது இயைபு, முதல்ல வர்றது மோனை, ரெண்டாவது எழுத்து வர்றது எதுகை. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரி, இந்த எதுகை மோனை இங்கே வந்து ஒரு வார்த்தை வருது பாருங்கள். எழுதும் பொழுது எதுகை மோனை முதலிய தொடைகளை சேர்க்காமல் அப்படின்னு வருது. அப்படின்னா தொடைகள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எதுகை மோனை என்று பொருளுடன் தொடுக்கப்படுவது அதுதான் தொடைங்கிறது. ரெண்டும் சேர்ந்து ஒரு பொருள் பொதிந்த ஒரு செய்யுளாக அமைவது தான் தொடை அப்படிங்கிறது. அப்புறமா வந்து அடுத்த இதில் பாருங்கள், சேர்க்காமல் அளவடி சிந்தடி போன்ற அடிகளை அறிந்திடாமல் இருக்கு. சரி, அளவடினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 சீர்களால் ஆனது அளவடியாகும். அது மாதிரி 3 சீர்களால் ஆனது சிந்தடியாகும். சீர்னா வார்த்தைன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ அதுதான் வந்து 4 சீர்களால் 4 வார்த்தைகளாக அமைந்தது அளவடி, 3 சீர்களாக அமைந்தது சிந்தடி. திருக்குறள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும் இல்லையா? அதுதான் வந்து அளவடி சிந்தடின்னு சொல்கிறது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் கவிதை எழுதுறதை பற்றின விளக்கங்கள்லாம் வரும்பொழுது உங்களுக்கு புரியும் நல்லா. சரியா? இப்போ மொத்த கருத்தை என்னன்னு பார்ப்போம். நெல்லை உடைத்து அரிசி எடுக்கிறோம். அதே அரிசியை நீர் விட்டு உண்பதற்குரிய பதம் ஆக்கினால் அதை சோறு என்கிறோம். பூவுக்கு முன் உள்ள பருவத்தை அரும்பு என்று கூறுகிறோம். அந்த அரும்பு இதழ் விரித்தால் பூ என்கின்றோம். அதுபோல சொற்களை எழுதும் பொழுது எதுகை மோனை முதலான தொடை நயங்களை சேர்க்காமல் அளவடி சிந்தடி போன்ற அடிகளை அறிந்திடாமல், அறிந்திடாமல் அப்படின்னா தெரிஞ்சுக்காமன்னு அர்த்தம், எழுதுகின்ற வடிவமே வசனமாகும். யாப்பிலக்கண நெறிகளுக்கு உட்பட்டு சொற்களை அமைப்பதே கவிதையாகும். இதுதான் இரண்டாவது பாடல். ஸோ இப்போ கவிதையை எப்படி எழுதணும், அதுக்கு உள்ள வரைமுறை என்னங்கிறத பற்றி இதில் சொல்கிறாரு. அதே மாதிரி வசனத்துக்கும் கவிதைக்கும் உள்ள வேறுபாட்டையும் அவர் நல்ல தெளிவாக எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் சொல்கிறார். சரி, நாளைக்கு மூன்றாவது பாடலை பார்க்கலாம். நன்றி.